சொர்க்கம்னா என்ன தெரியுமா? சொர்க்கத்தில் வாழணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லட்சியவாதியாக வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் சொர்க்கத்தை பார்ப்பீங்க. ஒரு லட்சியவாதியாக வாழ்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நாம் மனிதராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மான்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்கல்ல, அதோட அர்த்தம் அப்போ தான் புரியும். சும்மா மனுஷங்களாக பிறந்துட்டா மட்டும் மனிதராக பிறப்பதற்கே அப்படின்னு சொல்லிட்டு பிறவி தெய்வ அருமையான பிறவி நம்ம கிடச்சிருச்சு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் லட்சியவாதியாக வாழ வேண்டும். உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். லட்சியத்தோடு வாழ்ந்து பாருங்கள். அதுதான் சொர்க்கத்தில் வாழ்கிற ஒரு உணர்வை தரும். அதுதான் சொர்க்கம். ஒரு சொர்க்கத்தை வந்து செத்த பிறகு தேடாதீங்க, வாழும்போதே தேடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படின்னா நீங்கள் வாழும்போதே ஒரு லட்சியம் உங்களுக்கு இருக்க வேண்டும். லட்சியத்திற்காக போராட வேண்டும். ஸோ தினமும் வந்து அந்த லட்சியத்தை அடைவதற்காக நீங்கள் போராடணும். அப்போ தான் உங்களுக்கு சொர்க்கம்னா என்னன்னு தெரியும். சொர்க்கத்தில் வாழ்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு லட்சியவாதியாக வாழும்போது சொர்க்கத்தில் வாழ்கிற உணர்வு கிடைக்கும். உங்களுக்கு லட்சியமே இல்லை, நீங்கள் ஒரு அலட்சியவாதியாக இருக்கிறீர்கள் என்றால் அப்போ நீங்கள் வாழ்கிறது வந்து நரகத்தில் தான். நரகத்தில் தான் நீங்கள் வாழ்வீங்க. நரகத்தில் வாழ்கிறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு அர்த்தம். அலட்சியவாதிகள் நரகத்திலும் லட்சியவாதிகள் சொர்க்கத்திலும் வாழ்வார்கள். அப்போ யாருக்கு சொர்க்கத்தில் இடம்னா லட்சியவாதிகளுக்கு தான். யாருக்கு நரகத்துக்கு போவாங்க அப்படின்னா நரகத்தில் வாழ்வார்கள்னா செத்த பிறகுலாம் ஒன்றும் கிடையாது. செத்த பிறகு சொர்க்கமும் நரகமும் கிடையாது. வாழும்போது தான் நரகமும் சொர்க்கமும். நரகமும் சொர்க்கமும் வாழும்போது தான், நாம் வாழ்கிற வாழ்க்கையில் தான். அப்படின்னா நீங்கள் சொர்க்கத்தில் வாழணுமா? நீங்கள் சொர்க்கத்தில் வாழ வேண்டுமென்றால் லட்சியவாதியாக வாழுங்கள். நீங்கள் நரகத்தில் வாழ ஆசைப்படுகிறீர்கள் என்றால் லட்சியம் எதுவும் இல்லாமல் அலட்சியவாதியாக வாழுங்கள். லட்சியம்னா வெறும் லட்சியத்துக்காக போராடுற மாதிரி காலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். கஷ்டப்படுறவங்களுக்கு தான் சொர்க்கத்தில் இடம் கிடைக்குது, சொர்க்கத்தில் வாழ முடியும். இந்த உலகம் எல்லாத்துக்கும் பொதுவானது தான். வெளியில் பார்க்குற உலகம் எல்லாத்துக்கும் பொதுவானது தான். நமது மனநிலை தான் நாம் சொர்க்கத்தில் வாழ்கிறோமா நரகத்தில் வாழ்கிறோமா என்பதை தீர்மானிக்கிறது நமது மனநிலை. அப்போ வந்து நீங்கள் ஒரு சொர்க்கத்தில் வாழணுன்னா யார் லட்சியம் இருக்கணும், அவங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்தை அடைவதற்காக போராடணும், கஷ்டப்படணும். கஷ்டப்படுறவங்களுக்கும் போராடுறவங்களுக்கும் சொர்க்கத்தில் வாழ்கிற ஒரு உணர்வு கிடைக்கும், ஒரு மனநிலை கிடைக்கும். அலட்சியவாதியாக சோம்பேறியாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நரகத்தில் தாழ்வு மனப்பான்மையோட, எதிர்மறையான சிந்தனைகளோட, குறுகிய உணர்ச்சிகளோடு, வயிற்றெரிச்சலோடு, புலம்பல்களோடு, கதறல்களோடு முனகிக் கொண்டே அவர்கள் வந்து சோம்பேறிகளாக நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார். நரகம் எப்படிப்பட்டதுன்னா இதுதான். சோம்பேறியாக இருப்பாங்க, குறுகிய மனப்பான்மை. நரகத்தில் வாழ்கிறவர்களுக்கு குறுகிய மனப்பான்மை இருக்கும், வயிற்றெரிச்சல் இருக்கும், கெட்ட குணங்கள் இருக்கும், எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கும், ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. உடற்பயிற்சி எதுவும் செய்ய மாட்டாங்க, உணவு. அப்போது நீங்கள் லட்சியவாதியாக வாழணுன்னா உங்களுக்கு கட்டுப்பாடுகள் தேவை.
கட்டுப்பாடுகள் தேவை. கட்டுப்பாடுனா என்ன கட்டுப்பாடு? 6 விதமான கட்டுப்பாடுகளை நான் முன்னாடி சொன்னேன். என்ன கட்டுப்பாடு? லட்சியத்தில் வாழ்வதற்கான, சொர்க்கத்தில் வாழ்வதற்கான தகுதி என்னென்னா கட்டுப்பாடு தான். கட்டுப்பாடு 6 விதமான கட்டுப்பாடுகள். என்ன கட்டுப்பாடுனா, அடிப்படையாக முதல் கட்டுப்பாடு, அனைத்து கட்டுப்பாடுகளுக்கும் முதல் மூல கட்டுப்பாடு, முதல் கட்டுப்பாடு, முழு முதற் கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு. லட்சியத்தில் வாழ்வதற்கான, சொர்க்கத்தில் வாழ்வதற்கான தகுதி உணவு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து உடற்பயிற்சி கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்யணும். அப்புறம் வந்து பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பொழுதுபோக்கணும். உங்களுக்கு வந்து தினசரி நிறைய வேலைகள் இருக்கும். அப்படியே மொபைல் ஃபோன், ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு, கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு, சினிமா பார்த்துக்கிட்டே உங்கள் வேலையை செஞ்சிட்ருக்கக்கூடாது. நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அடிக்கடி மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டு, ஃபேஸ்புக்கு பார்த்துக்கிட்டே அப்படியே வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. அது வந்து நரகத்தில் வாழ்வது, நரகம்தான். நரகத்தில் தான் அப்படி வாழ்வார்கள், அப்படி செய்வார்கள். சொர்க்கத்தில் வாழ்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு பொழுதுபோக்குக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கிடுவாங்க. தனியாக எல்லா கடமைகளையும், அதாவது தினசரி கடமை, தொழில் செய்யும்போது தொழிலில் மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. மன ஒருமைப்பாடு, இதுதான் மன ஒருமைப்பாடு. நீங்கள் ஃபேஸ்புக் பார்த்துட்டு, அரசியலை பற்றி பேசிக்கிட்டு, கிரிக்கெட்டை பற்றி பேசிக்கிட்டு, சினிமா பற்றி பேசிக்கிட்டு அப்படியே உங்கள் தொழிலை செய்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மன ஒருமைப்பாடு இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் இதை நம்ம ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மொபைல் ஃபோன் பார்த்துட்டே வேலை பார்த்துட்டே இருக்கிறோம். ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை பார்த்துட்டே இருக்கோம். சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே நம்முடைய தொழிலை செய்கிறோம். அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையை ஈஸியாக செய்யணும்னா இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிங்க. அதாவது மொபைல் ஃபோன் எதுவும் பார்க்காம, ஃபேஸ்புக் எதுவும் பார்க்காம, யூடியூப் எதுவும் பார்க்காம, பாட்டு எதுவும் கேட்காம, கிரிக்கெட்டை பற்றியோ அரசியலை பற்றியோ சினிமா பற்றியோ உங்கள் தொழில் தவிர தொழில் சம்மந்தமாக மட்டும் பேசிக்கிட்டு அந்த வேலையை செஞ்சு பாருங்கள். அந்த வேலை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுதான் மன ஒருமைப்பாடு. மன ஒருமைப்பாடுங்கிறது வந்து நமது வாய் கட்டுப்பாடு தான். நம்ம எதை பேசுகிறோம், பேசுவதில் கட்டுப்பாடு. எதை பற்றி பேசுகிறோமோ அதை பற்றி நம்ம யோசிப்போம். அப்போ மனசு வந்து எதை பற்றி சிந்திக்குதுன்னா, நாம் எதை பற்றி பேசுகிறோமோ அதை பற்றி சிந்திக்கும், அதை பற்றின எண்ணங்கள் வரும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், தொழில் செய்யும்போது தொழிலை பற்றி மட்டுமே நம்ம யோசிக்கணும், சிந்திக்கணும் அப்படின்னா அதுதான் மன ஒருமைப்பாடு. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா தொழிலை பற்றி மட்டுமே சிந்திக்கணும், யோசிக்கணும். அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தொழிலை பற்றி மட்டுமே பேசணும். நீங்கள் தொழிலை ஒரு தொழில் ஒரு வேலை செய்யும்போது அதை பற்றி மட்டுமே பேச பழகுங்க. அதுக்கு ஒரு பயிற்சி எடுங்க. எந்த வேலையை செஞ்சாலும் சாப்பிட்றீங்களா, சாப்பாடை மட்டும்தான் பேசணும், சாப்பாட்டை பற்றி மட்டும்தான் பேசணும். இது ஒரு பயிற்சியாக எடுத்துக்கோங்க. அப்போ நல்ல செரிமானம் ஆகும்னு சொல்லுவாங்க. சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பேசணும், சாப்பிடும்போது பேசணும். என்ன பேசணும்? நீங்கள் உண்ணுகிற உணவை பற்றி பேசணும். இந்த ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றீங்கன்னா கொய்யாப்பழம் நல்லா இருக்குது, சுவையாக இருக்குது, இது கொஞ்சம் பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா இல்லை, அதில் அதை பற்றின விமர்சிச்சுக்கிட்டே பேசுங்க.
இது எப்படி பண்ணாங்க, எப்படி நல்லா இருக்கே, இது என்ன, இது என்ன சப்போட்டா பழம், இது எங்கேருந்து கிடைக்குது, அந்த மாதிரி நீங்கள் ஒரு இப்போ என்ன செய்கிறீங்களோ அதை பற்றி மட்டுமே பேசுங்க. இதுதான் சம்மந்தமான பேச்சு. நீங்கள் செய்கிற வேலைக்கும் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கும் அதில் சம்மந்தம் இருக்குது. இப்போ உடற்பயிற்சி செய்கிறீங்களா, உடற்பயிற்சியை மட்டும் மட்டும் பேசுங்க. அதான் உடற்பயிற்சி செய்யும்போது நீங்கள் அரசியலை பற்றி பேசுனீங்கன்னா என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறீங்க, உடற்பயிற்சி தானே செய்கிறீங்க, அப்போ ஏன் வந்து அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, சினிமா பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? சினிமா பார்க்கும்போது சினிமா பற்றி பேசுங்க. இல்லை சும்மா இருக்கும்போது எந்த வேலையும் செய்யலை சும்மா இருக்கீங்க, அப்போ நீங்கள் சினிமா பற்றி பேசலாம், கிரிக்கெட்டை பற்றி பேசலாம், வேறு ஏதாவது அரசியலை பற்றி பேசலாம் சும்மா இருக்கீங்கன்னா. அப்படி நாம் ஒரு பேச்சை வந்து மன ஒருமைப்பாடுங்கிறது என்னது? பொழுதுபோக்கு கட்டுப்பாடு. நான் 6 விதமான கட்டுப்பாடுகளை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அதில் 3வது கட்டுப்பாடு பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. அப்போ ஒரு வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், காலையில் அந்தந்த என்ன செய்கிறோமோ அதை பற்றி மட்டும்தான் நீ பேசணும். தொழில் செய்யும்போது தொழிலை பற்றி மட்டுமே பேசுங்க. அப்போ அந்த வேலை ஈஸியாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யும்போது உடற்பயிற்சியை பற்றி மட்டுமே யார்ட்டையாவது பேசுங்க, யோசிங்க. அப்போ அந்த அந்த வேலை செய்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தடையே வராது, ஒரு தடுமாற்றமே ஒரு சோம்பேறித்தனமே வராது. மன ஒருமைப்பாடுங்கிறது அதுதான். நம்ம பேசுவதில் கட்டுப்பாடு இருந்தால் மன ஒருமைப்பாடு எளிதாக வந்துவிடும். அப்போ இது பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உங்கள் பொழுதையே போக்கணும். உங்கள் தொழில் தினசரி வாழ்க்கையில் கடினமான வேலைகள் நிறைய இருக்கும். தொழில் செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு, கடினமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க ஒரு 5 மணி ஆகிடும். 5 6 மணி கூட ஆயிரும், 7 கூட ஆகிடும், 8 மணி ஆகிடும், 10 மணி கூட ஆகிடும். எப்போ வேணாலும் ஆகலாம். ஆனால் எப்போ ஆனாலும் சரி, அதை செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த பொழுதுபோக்குறது. இப்போ உங்கள் தினசரி கடமைகள், உங்கள் தொழில் சார்ந்த கடமைகள், அதை செய்து முடிக்கிறதுக்கே இரவு 11 மணி ஆயிடுச்சுன்னா 11 மணிக்கு பிறகு தான் நீங்கள் வந்து டிவியோ மொபைல் ஃபோனோ பார்க்கணும். பார்த்து அதில் ஏதாவது ஃபேஸ்புக்கு அப்படி பொழுதை போக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு உறுதியாக இருக்கணும். அப்போ இது 3வது கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. அப்புறம் வந்து இன்னொரு கட்டுப்பாடு என்ன, உறவினர்கள், நண்பர்கள், உறவு முறையில் ஒரு கட்டுப்பாடு. எல்லார்ட்டையும் பேசாதீங்க. அதாவது தகுதியானவர், அதுக்காக யாரையும் பகைச்சிக்க வேண்டிய தேவையில்லை. யாரையும் தகுதியானவர்களிடம்தான் நீங்கள் உறவு முறையை கொண்டாட வேண்டும். ஒரு நண்பராக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு தகுதி இருக்கணும். அவங்களுக்கும் ஒரு நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருந்தால் அவங்களும் ஒரு லட்சியம் இருக்கணும். லட்சியவாதிகளிடம் பேசுங்கள், சோம்பேறிகளிடம் பேசாதீர்கள், பழகாதீங்க. உறவினருங்கிற பேரில் எல்லார்ட்டையுமே பழகாதீங்க. அதுக்காக எல்லாத்தையும் பகைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன புன்னகையோடு கடந்து சென்று விடுங்கள். நல்லா தகுதி பார்த்து பேசணும். ஏன்னா ஒரு சோம்பேறிக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்க முடியாது. ஏன்னா சோம்பேறித்தனம் உங்ககிட்ட தொத்திக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற லட்சிய மனப்பான்மை அவங்களுக்கு தொத்திக்கிட்டு அவங்க சோம்பேறித்தனத்தை இழந்து லட்சியவாதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறாத பட்சத்தில் அந்த மாதிரி ஆட்கிட்ட பேசாதீங்க, பழகாதீங்க. அதாவது நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்கீங்க, உங்கள் நண்பர் ஒரு சோம்பேறியாக இருக்கார், சரி, அப்போ உங்ககிட்ட இருக்கிற அந்த லட்சிய மனப்பான்மை அவருக்கும் தொத்திக்கும். தொத்திக்கிட்டு அவரும் ஒரு லட்சியவாதியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறாத பட்சத்தில் அது போன்ற நபர்களிடம் பழகுனீங்கன்னா அவரிடம் உள்ள சோம்பேறித்தனம் உங்களிடம் தொத்திக்கும்.
அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக உறவுமுறையினரிடம் ஒரு கட்டுப்பாடு. அப்புறம் நல்ல பண்புகளில் ஒரு கட்டுப்பாடு, பண்பு கட்டுப்பாடு. அதாவது பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழணும், ஒழுக்கம், கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கணும். இந்த கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க அதை வீட்டுக்கு வந்துட்டால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அதான் நல்ல பண்பு. மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது. இது பண்பு கட்டுப்பாடு. அப்புறம் தூங்குவதில் கட்டுப்பாடு. தூங்குவதில் கட்டுப்பாடு அப்படின்னா நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கணுமா, உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கொடுக்கணும். உங்கள் தூக்கத்தை கொடுக்காம உங்கள் உடம்புக்கிட்டேருந்து வேலை வாங்கக்கூடாது. உடம்பு வந்து அப்புறம் ஒத்துழைக்காது. உடம்புக்கு தேவையானதை நீங்கள் கொடுக்கணும். நல்ல உணவுகளை கொடுக்கணும், கெட்ட உணவுகளை கொடுக்கக்கூடாது. உங்கள் உடம்பு அழிக்கிற உணவுகளை நீங்கள் உங்கள் உடம்புக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்கள் உடம்பு உங்களை தான் நம்பியிருக்கு. தன்னை பாதுகாப்பதற்கு உங்களை தான் நம்பியிருக்கு. நீங்கள் எது கொடுத்தாலும் அது சாப்பிடும். அந்த அளவுக்கு உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கு. அவ்வளோ நம்பிக்கை வச்ச அந்த உடம்புக்கு நீங்கள் துரோகம் பண்ணாமல் அந்த உடம்புக்கு நல்லது செய்கிற உணவுகளை செய்யுங்க. அந்த உடம்புக்கு முதல்ல நல்லது செய்யுங்க. நீங்கள் கெட்டது செய்யாதீங்க. கெட்ட உணவுகளை கொடுத்தீங்கன்னா கெட்டது செய்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களையே நம்பி இருக்கிற அந்த உடம்புக்கு நல்ல உணவுகளை கொடுக்காம நீங்கள் கெட்ட உணவுகளை கொடுத்தீங்கன்னா நீங்கள் கெட்டது செய்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் உடம்புக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்கள் உடம்புக்கே துரோகம் பண்ணுற நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உங்கள் உடம்புக்கு முதல்ல நீங்கள் உண்மையாக இருங்க. அப்போ வந்து உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை முதல்ல நல்லா தூக்கம் கொடுக்கணும். உங்கள் உடம்புக்கு ஒரு 8 மணி நேரம் தூக்கம் தினசரி தேவைப்படுதுன்னா அப்போ அந்த தூக்கத்தை உங்கள் உடம்புக்கு கொடுத்துருங்க. இல்லை நான் தரமாட்டேன், உனக்கு தேவையான தூக்கத்தை நான் தரமாட்டேன், நீ உனக்கு 4 மணி நேரம் தூக்கம் தான் தருவேன் அப்படின்னு நீங்கள் வந்து அதுக்கு தேவையான தூக்கத்தை கொடுக்கறதுக்கு கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் கஞ்சனாக கஞ்சத்தனமாக நடந்துக்காதீங்க. அதுக்கு தேவையை அதை மட்டும், தேவைக்கு அதிகமாக நீங்கள் கொடுக்காதீங்க. அது கேட்குறது என்னது, ஒரு 8 மணி நேரம் தூக்கம், அதை நீ எனக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு உங்ககிட்ட கேட்குது அந்த உடம்பு. எனக்கு தேவையான 8 மணி நேர தூக்கத்தை நீ எனக்கு தரமாட்டியா அப்படின்னு அது உங்ககிட்ட கேட்குது. கண்டிப்பாக நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்குறத கொடுங்க. கொடுத்தாதான் நாம் கேட்குறத அந்த உடம்பு நமக்கு கொடுக்கும். நாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த வேலையை நமக்கு அது செஞ்சு கொடுக்கும். நம்முடைய லட்சியத்தை அடைவதற்கு அந்த உழைப்பு உடம்புக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். உடம்பு அதுக்கு அப்போ தான் ஒத்துழைக்கும். நம்முடைய லட்சியத்திற்காக ஒத்துழைக்கும். அதுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொடுக்கணும். நல்ல உணவு கொடுக்கணும், நல்ல ஓய்வை கொடுக்கணும். இதான் தூங்குவதில் உள்ள கட்டுப்பாடு. அப்போ நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா ஒரு 3 மணிக்கோ 4 மணிக்கோ எழுந்திருக்கணும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இரவு சீக்கிரமாக தூங்கிடணும். 8 மணிக்கு 8:30க்கெலாம் தூங்கிடணும். எல்லோரும் என்ன வித்தியாசமாக இல்லை, அது இருந்துட்டு போட்டோம், அதனால் என்ன வித்தியாசமாக இருந்துட்டு போட்டோம். வித்தியாசமாக இருக்கிறது தான் வெற்றி அடையும். இங்கே வெற்றி என்பது வித்தியாசமாக இருக்குது. சோம்பேறித்தனம் என்பது தான் பரவி கிடக்கு. சோம்பேறித்தனம் என்பது பரவி கிடக்கு. வெற்றி என்பது வித்தியாசமாக இருக்குது.
பார்த்துக்கோங்க. அது மேலே தூங்குவதில் கட்டுப்பாடு. அப்போது 6 விதமான கட்டுப்பாடு சொல்லிட்டேன்னா, இந்த 6 விதமான கட்டுப்பாடு உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு லட்சியவாதியாக சொர்க்கத்தில் வாழ முடியும். லட்சியவாதியாக வாழ்கிறவங்களுக்கு இவ்வளோ கட்டுப்பாடு தேவை, சும்மா கிடையாது. கஷ்டப்படணும், இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சு கடந்து இவ்வளோ நுழைவுத்தேர்வுகளில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் தான் நீங்கள் வந்து சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும், சொர்க்கத்தில் வாழ முடியும். ஒரு லட்சியவாதியாக வாழ்ந்தால்தான் சொர்க்கத்தில் வாழ முடியும். லட்சியவாதியாக வாழ்ந்து பாருங்கள், அப்போ தெரியும். நீங்கள் ஒரு லட்சியம், உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கா, அந்த லட்சியத்துக்காக தினம் தினம் போராடுறீங்களா, உழைக்கிறீங்களா, முன்னேறிக்கிட்டே இருக்கீங்களா, முயன்று கொண்டே இருக்கிறீர்களா, அப்போ தெரியும் சொர்க்கம்னா என்னன்னு தெரியும். அவ்வளோ இந்த உலகத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். உலகத்தை ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த உலகம் உங்களுக்கு வந்து ஒரு கிடைத்தற்கரிய வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி உணர்வீங்க. அந்த ஒரு 100 வயசு 120 வயசு தான் மனுஷ வாழ்க்கை. அதுக்குள்ளே நாம் செய்யணும், நிறைய வேலைகளை செய்யணும், அந்த கடமை செய்யணும், லட்சியத்தை அடையணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லட்சியத்தை நோக்கி முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த நேரத்தோட அருமை அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சொர்க்கத்தில் வாழ்வதற்கு உங்களுக்கு 120 வருஷம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. 120 வருஷம் தான் நீங்கள் சொர்க்கத்தில் வாழப்போகிறீர்கள் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை உணர்வீங்க. ஓ, இதுதான் சொர்க்கம். நீங்கள் ஒரு லட்சியவாதியாக வாழும்போது அப்போ தான் உங்களுக்கு சொர்க்கம்னா என்னன்னு தெரியும். ஓ, இதுதான் சொர்க்கமா, சொர்க்கத்தில் வாழ்வதற்கு இதுதான் லட்சியவாதியாக வாழ வேண்டுமா அப்படின்னா இங்கே நான் எவ்வளோ நேரம் இருப்பேன்? 120 வருஷம்தான் இருப்பீங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க, சந்தோஷமாக இருந்துக்கோங்க. மனுஷ ஆயுள் வந்து 120 வருஷம். அந்த மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் வாழ வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். லட்சியவாதியாக இல்லாதவங்க கண்டிப்பாக மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உங்களுக்கு லட்சியம் தேவை. ஆனால் சொர்க்கத்தில் வாழ்கிறவர்கள் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். லட்சியவாதியாக வாழ்கிறவர்கள் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் தான் லட்சியவாதிகளாக இருக்க முடியும். அப்புறம் அவங்க தான் சொர்க்கத்துலேயும் இருப்பாங்க. சொர்க்கம்னா என்னென்னா அந்த மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தானே சொர்க்கம். மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் சொர்க்கம். அதானே எதுக்காக சொர்க்கம் தேவை? அங்கே போனால் மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ நீ லட்சியவாதியாக இருந்துரு, மகிழ்ச்சியாக இருந்துருவ, அப்போ அதுதான் சொர்க்கம்.